இப்போ என்னோட இதில் இல்லை. இந்த உள்ளே போனீங்கன்னு சொன்னாக்கா ஒரு வீடியோ ரிப்போர்ட்டான வீடியோ இருக்கும். அது அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் அந்த ரிப்போர்ட்டான வீடியோ எப்படி இருக்குங்கிறத நான் காமிச்சு விட்றேன். இது உள்ளே போயிடுச்சிங்கன்னு சொன்னாக்கா அந்த ரிப்போர்ட்டான வீடியோவை டெலிட் பண்ணிட்டீங்கன்னா தானாக்கா உங்களுக்கு கிளியர் ஆகிடும். வியூஸ் நல்லா போயிட்டுருக்கும், லைக்ஸ் நல்லா வந்துகிட்டு இருக்கும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபேஸ்புக்கில் திடீர்னு வியூஸும் லைக்ஸும் குறையும். அதுக்கு முக்கிய காரணம் இதான். நல்லா போயிட்டு இருந்த வியூஸும் நல்லா வந்துக்கிட்டு இருந்த லைக்ஸும் திடீர்னு குறையுதுன்னு முக்கிய காரணம் காப்பிரைட்ஸ் கம்ப்ளைண்ட் ஏதாவது ரிப்போர்ட்டு இதுமாரி வந்திருக்கிறது தான் காரணம். இப்போ அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். பாருங்கள், கடைசி வரைய பாருங்கள், வீடியோவை பார்க்கும். ஃபஸ்ட்டு மூணு லைன் உள்ள அந்த ஆப்ஷன் கூட டச் பண்ணிங்க. ரெண்டாவது சப்போர்ட் இன்பாக்ஸ்ங்கிற ஆப்ஷனை உள்ளே போய்க்கிங்க. போனோன்னா your alerts your அலர்ட்ஸுங்கிற ஆப்ஷன் உள்ள உள்ளே போனீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன ரிப்போர்ட் ப்ராப்ளத்தில் மாட்டிருக்கீங்கிறத காமிச்சு விட்ரும். அது உள்ளே போனீங்கன்னு சொன்னீங்கன்னா டீட்டெயில், உங்களோட டீட்டெயிலு சி டீட்டெயில் உள்ளே போனீங்கன்னா திரும்பி கண்டினியூ கண்டினியூ கொடுத்தீங்கன்னா how does copyrights how does copyrights இந்த ஆப்ஷன் உள்ளே போயிட்டு கண் திரும்பி கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னு சொன்னால் திரும்பி கண்டினியூ கொடுங்க. சப்மிட் அண்ட் ரிமூவ் வீடியோஸ். இதில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கிறது நம்ம ரிமூவ் வீடியோ தான் போட போகிறோம். ரிமூவ் வீடியோ கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா டெலீட் பண்ணுமான்னு கேட்குறாங்க. டெலீட் பண்ண டெலீட் வீடியோஸ் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் காப்பிரைட் உள்ள ஒரு கம்ப்ளைண்ட்டு ரிப்போர்ட் உள்ள வீடியோ டெலீட் ஆகிடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வியூஸும் நல்லா வரும், லைக்ஸும் நல்லா வரும். Your alerts your alert உள்ள போனீங்கன்னா இது மாதிரி வந்திருக்கணும். நோ வயலேஷன்ஸ்னு ஒரு சிம்பிள் இருந்தால் தான் உங்களுக்கு லைக்ஸும் வியூஸும் அதிகமாக வந்துகிட்டு இருக்கும்.